திரு Paranthaman, நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். மக்களுக்காக அரசு செயல்படுகிறது, மக்களுக்காக திட்டங்களை நிறைவேற்றுகிறது, அது எதிர்க்கட்சிகளுக்கு எரிச்சலையும் பொறாமையையும் ஏற்படுத்துகிறது, அதன் அடிப்படையில் ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்றாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. எதை குறிப்பிட்டு சொல்றார்?
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆட்சியின் மூலமாக எல்லா தரப்பு மக்களுக்கும் திட்டங்கள் போய் சேருது.
ம்
இன்க்ளூசிவ் குரோத்துன்னு சொல்லி தான் நம்மளோட ஆட்சிக்கே வந்தோம். நம்மளுடைய பட்ஜெட்டே வந்து அதை நோக்கி தான், ஒருங்கிணைந்த வளர்ச்சி, ஒருங்கிணைந்த முன்னேற்றம், அதை சொல்லி தான் நம்ம வாக்கு கேட்டோம், ஆட்சிக்கு வந்தோம்.
ம்
அதன்படி திட்டங்களை நாங்கள் வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து அரசின் மீது குற்றச்சாட்டை சொல்வதற்கு ஊழல் குற்றச்சாட்டோ, அல்லது திட்டங்கள் வந்து சரியாக கையாளவில்லை என்று சொல்வதற்கோ, அல்லது பிளானிங்கில் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறதுக்கோ, இல்லை இந்த ஸ்கீம் வந்து யூஸ் கிடையாதுன்னு சொல்கிறதுக்கோ, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஒரு ஆதாரபூர்வமான அரசியல் கட்சிகள் குற்றம் சுமத்துவதற்கு எதுவுமே இல்லை.
ம்
அப்படி இருக்கும்போது அரசியல் ரீதியில் எதையாவது பேசணும் அப்படின்ற போது தான் அது வெவ்வேறு தளங்களில் வேறு வேறு விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்தால் கூட அதை வச்சு வந்து பெருசாக பேசுகிறது நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதற்காக நடத்தப்படுகிற நிகழ்வுன்னு தான் நாங்கள் கடந்து போய் ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன கூற்று மிக முக்கியமானது என்னென்னா, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற காலகட்டத்திலிருந்து சந்திக்கிற தேர்தலெல்லாம் வெற்றி தான் பெற்றுட்டு இருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி வந்து பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இது மூன்றாவது முறையாக வந்திருக்காங்க. மூன்றாவது முறையாக வந்து கூட வந்து தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சியால் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கோ அல்லது பாரதிய ஜனதா கட்சி கணிசமான வாக்கு சதவிகிதத்தை பெறுவதற்கோ அவங்களால வளர்ச்சி அடைவதற்கோ முடியல. ரெண்டு முறை பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைச்ச பாஜக அரசாங்கம் இந்த முறை பெரும்பான்மை பெறுவதற்கே வந்து அவங்க ததீந்தான் போட்டாங்க.
ம்
ஸோ இவ்வளோ நடந்தும் கூட நீங்கள் வந்து உங்களுடைய போக்கில் மாற்றங்கள் இல்லை அப்படிங்கிறத வந்து திட்டங்களை மட்டுமே மனசில் வச்சு முதலமைச்சர் சொல்லலை.
ம்
நீங்கள் நாடாளுமன்றத்தில் நடந்துக்கிற விதம், ஒன்றிய அமைச்சர்கள் எழுந்து உறுப்பினர்கள் கேட்குற கேள்விக்கோ பேச்சுகளுக்கிடையிலேயோ செய்கிற குறுக்கீடுகள் குறுக்கீடுகள் செய்யலாம்.
ம் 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 இல்லை, நீங்க ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறீங்க, என்ன மாற்றம் எதிர்பார்த்தீங்க?
ஆனால் என்ன மாற்றம் எதிர்பார்த்தேன்னா, இன்றைக்கி வந்து நோ டவுட் ஒரு மாநில கட்சியுடைய தயவோடு தான் ஆதரவோடு தான் அவங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இன்றைக்கி வந்து இது வந்து ஒட்டுமொத்த பிஜேபியினுடைய சோல் கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
it's a coalition government தான். bjp அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அவங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான். அதில் கேபினட்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் முதல் முறை வரும்போது வாங்கின நம்பர்ஸ்க்கும், ரெண்டாவது முறை வந்தபோது ஏறிய நம்பருக்கும், மூணாவது முறை நானூறை தாண்டுவோம் தமிழ்நாட்டிலே வந்து பேசிட்டு போன பிரதம மந்திரி அவர்கள்.
ம் ம்
இன்றைக்கி வந்து டூ செவன்ட்டி டூடோ கிடைக்க முடியாத அளவுக்கு நம்ம இன்னொரு கவ இன்னொரு கட்சியோட உதவியோடு நம்ம ஆட்சி செஞ்சுருக்கோம்னா அப்போ நாம் எங்கேயோ தவறு செஞ்சு, நம்ம பிரின்சிபலில் தப்பு, நம்ம கொள்கையில் தப்பு, நம்ம அரசாங்கம் கட்சிக்கு ஒரு கொள்கையாக இருக்கலாம், ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து செக்யூலர் மைண்டை நம்ம விட்டுட்டு போகிறதுனால நமக்கு இப்படிப்பட்ட ஒரு செட்பேக் இருக்குது.
ம் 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 நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பிரதமர் நாடாளுமன்றத்தில் பேசும்போதே சொல்றாரு, நாங்க மூன்றுல ஒரு பங்கு ஆட்சியை தான் நடத்தி முடிச்சிருக்கிறோம், இன்னும் மீதம் இருக்குது, அதுக்கான திட்டங்களை நாங்க போட்டு வச்சிருக்கோம். இந்த தேர்தலிலேயே தமிழ்நாடு உட்பட ஒவ்வொரு ஸ்டேட்டா மென்ஷன் பண்ணியே சொல்றாரு, தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்கள்லயும் நாங்க வலுவான வாக்குகளை வாங்கியிருக்கோம், தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல இரண்டாவது இடம் கிடைச்சிருக்கு, குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசுறாரு.
இதை தான் எங்கள் தலைவர் சொல்ல இன்னும் நீங்கள் பாடம் கற்றுக்கலன்னு.
ம்
இருபத்தோரு தொகுதியில் டெபாசிட் இழந்திருக்கிறீங்க.
ம்
நீங்கள் தனித்து நின்று உங்கள் வாக்கு சதவிகிதம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்ட். இப்போ நாம் தமிழர் எடுத்துக்கங்க, அவங்க வாக்கு சதவீதத்தை நம்ம சொல்லலாம்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய வாக்கு சதவீதம் சொல்ல முடியாது.
ம்
நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க, இன்னும் பிற கட்சிகளோட கூட்டணி வைக்கிற எக்ஸ் ஆர் ஒய், அப்போ அவங்களுடைய வாக்கில் எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்க?
ம்
அப்போ இந்த வாக்கை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் கொண்டு போயிட முடியுமா?
ம்
சரி, எப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இண்டிபெண்டாக எந்த விதமான ஆதரவு இல்லாமல் யாருடைய கூட்டணியும் இல்லாமல் தனியாக நின்று வாங்குதோ அதுதான் அந்த கட்சியோட ஓட்டு.
ம் ம் அது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும், ஈவன் திமுகவுக்கும் அது பொருந்தும்.
டெஃபினெட்லி.
ம்
யாருமே இல்லை, நாங்கள் ஒன்றும் அதை பற்றி எங்கள் எங்கள் நாங்கள் வந்து வளர்ந்துருக்கணும்னு சொல்லலை, நாங்கள் டிமினிஷ் ஆகிடணும்னு சொல்லலையே.
ம்
இது வந்து ஆலமரமாக விருட்சமாக வந்திருக்கக்கூடிய கட்சி சார். இது வந்து வளர்ந்தோம் வளரலன்ற பிரச்சனைக்கு இடமில்லை.
ம் ம்
பார்ட்டி கவர்மெண்ட் வந்து நாங்கள் வந்து
இல்ல, அவங்க கிளைம் பண்ணக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழகத்துல பாஜகவால் கால் ஊன்ற முடியாதுங்கிற ஒன்னை தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணியோ திமுகவோ சொல்லும் போது நாங்க ரெண்டாவது இடத்துல இத்தனை இடத்துல வந்திருக்கோம் அப்படிங்கறத கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
இல்லை இல்லை தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாதுங்கிறது வந்து ஆட்சி அமைக்க முடியாது, அதிகாரத்துக்கு வர- சார் நீங்கள் நாலு எம்பி நாலு எம்எல்ஏஸோ மூணு எம்எல்ஏஸ் இருக்காங்க, bjp நாலு எம்எல்ஏஸ் இருக்காங்க.
ம் நாலு பேர். ம் ம்
நீங்கள் கால் ஊன்றதுங்கிறது ஜஸ்ட் லைக் that ஒன்றா ரெண்டு பேர் ஜெயிச்சு வர்றது முக்கியம் இல்லை.
ம் ம் ம்
கால் ஊன்றுவது என்பது ஆட்சி அமைப்பது, அதிகார மையத்துக்குள்ளே வர முடியும், வரக்கூடிய இடத்துக்கு வர வரக்கூடிய இடத்துக்கு அவங்கள கொண்டு போய் சேர்க்கறது, இதுதான் கால் ஊன்ற முடியாதுன்றது சொல்கிறோம் நம்ம.
ம்
இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதுபடி தான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காக பிரதம மந்திரி வந்து அலோகேஷனை பற்றி பேசியிருக்கார், வளர்ச்சி பற்றி பேசியிருக்கார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணில் மாண்புமிகு பாரத பிரதமர், இந்திய பிரதமர் வந்து இதே தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வந்து நாங்கள் இத்தனாயிரம் கோடி ஒட்டுமொத்தமாக யூனியன் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ம் ம்
ஒத்த பைசா கொடுக்கலையே. இப்போ இத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது பன்னெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஃபுல் பணத்தை போடுறோம்.
ம்
இந்த பன்னிரெண்டாயிரம் கோடியை தமிழ்நாட்டுடைய பணத்தை போடுறதுனால என்ன பாதிப்புனா, எங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் பஸ்ஸை வாங்குறது எங்களால் வாங்க முடியல.
ம்
அன்றாட மக்கள் பேருந்துகளில் போகிறதுக்கு பழைய பேருந்துகளாக இருக்குது. கடந்த பத்து வருஷம் அதிமுக கவர்மெண்ட் பேருந்துகளை வாங்கலை, பராமரிக்கலை.
ஓகே,
அதான அப்போது நாங்கள் வந்து ஸ்கூல்ஸ் கட்டியிருப்போம், கிளாஸ் ரூம்ஸை கட்டியிருப்போம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்.
சரி.
சார் இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு சொந்தமான காசை உங்களுடைய தேவைகளுக்கு செலவு பண்ணுறது போய் அவர் பட்ட கடனுக்காக நீங்கள் செலவு பண்ணுறது எப்படி இருக்குது?
ம் ம்.
அதே மாதிரி தான் நீங்கள் கமிட்டட், யூனியன் கவர்மெண்ட் கமிட் பண்ணது நீங்கள் செய்யல.
ஓகே, சரி சரி
ஆனால் நாங்கள் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக ஸ்கீமை முடிக்கணுன்றதுக்காக நம்மளுடைய பணத்தை போட்டு செய்கிறோம்.
ம் சரி, ஓகே.
எங்கே திருந்துச்சு இப்போ யூனியன் கவர்மெண்ட் இப்போ?
முதற்கட்ட பார்வையை நான் எடுத்துக்கிறேன். திரு நாகராஜ், இங்க தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்த பிறகும் மத்திய அரசு பாடம் கற்கவில்லை, அதே நேரத்தில் ஒரு செய்வதற்கு மனம் இல்லை, நல்ல குணம் இல்லை அப்படின்னு விமர்சித்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உங்களுடைய பார்வை?
இல்ல, பொதுவா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேடையில பேசுறப்போ தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து அதிகம் பேசுவதை விட வாக்கு வங்கி அரசியல் குறித்து அதிகம் பேசுறார். இப்போ நண்பர் சொன்னாரு, இது மாதிரி வாக்கு வங்கி எங்களுடைய பாஜக இது வந்து அதிகமாக இல்லை, பெரிய வெற்றி இல்லை.
ம்
பதிமூன்று கூட்டணி அமைத்த திமுக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழை விட ரெண்டாயிரத்தி பதினான்கை விட ரெண்டாயிரத்தி பத் இருபத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த தேர்தலில் ஏழு புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் ஓட்டை குறைவாக பெற்றிருக்கிறது.
ம்
அவங்க ஒன்றும் வளர்ச்சி இல்லை. இந்த முறை புது வாக்காளர்கள் அத்தனை பேரும் பாஜகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு விட கூடுதலா வாங்கி இருக்கிறாங்க, அதையும் சொல்லணும். அதுதானே கடைசி ட்ராக் ரெக்கார்ட்.
இல்லை இல்லை அதுக்கே நான் வரேன்.
நான் பாராளுமன்றத்தை நான் பாராளுமன்றத்தை
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முதல் கருத்துல
இல்லை அதுக்கே நான் வரேன்,
கம்பேர் பண்ணி பேசிட்டு
ஆ
நான் சொல்கிறேன், நான் வரேன் வரேன்.
இருக்கேன். அதுல நிக்கிற தொகுதிகள் நான் பேசி முடிச்சிடுறேன். நான் நான் இடையில மறிக்க வேண்டாம், நான் நேரலை வர்றதுனால பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் உங்களுக்கு எல்லாம் பதில் கொடுத்துடலாம்.
ம் ம் இல்ல இல்ல உங்க உங்க நேரம் தான் திரு நாகராஜ், நீங்க பேசுங்க. ஆ
சோ இப்போ அதனால அவங்க கட்சியில் ஒன்றும் பெருசா ஆமா. அதே போல காங்கிரஸ் ஆகட்டும், காங்கிரஸும் நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரசுடைய ஓட்டு சதவீதமும் கடுமையாக குறைந்திருக்கிறது.
ம் ம் ம்
ஏறக்குறைய முப்பத்தி மூன்று கட்சிகளை அவர்கள் கூட்டணியில் சேர்த்துக்கொண்டு இந்த முறை அவர்கள் வந்து தொண்ணூத்தி ஒன்பது சீட்டை பிடிச்சிருக்காங்க.
ம்
அதுல பாத்தீங்கன்னா மேகாலயா உட்பட பல மாநிலங்கள்ல சொல்ல போனோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் பதினான்கு சதவீதம், பதினைந்து சதவீதம், பஞ்சாப்ல பதினான்கு சதவீதம், திரிபுராவில் பதினாலு சதவீதம், ஜம்மு காஷ்மீர்ல ஒன்பது சதவீதம், அந்தமான்ல ஏழு சதவீதம், டெல்லியில மூணு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் மிகப்பெரிய சரிவை காங்கிரஸ் சந்தித்திருக்கிறது.
இல்ல, காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியாகவே இல்ல, காங்கிரஸ்ல கூட்டணி இல்லைங்கிற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது.
இவங்க எடுத்த ஒரே ஒரு என்ன ஒரு ஒரு வியூகம் என்ன, அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்று சேர்த்து.
ஆனா இன்னைக்கு கூட்டணி கட்சியாக இருந்து முப்பத்தி மூன்று கட்சிகள் இருக்காங்க, அவங்க எவ்வளவு எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, நீ இது வந்து அவங்க கடைசி ஆயுதம் எடுத்திருக்காங்க.
ம்
எல்லா எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைக்கிறது, தன்னுடைய எதிர் எதிரியாக இருந்தாலும் கூட எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற முறையில் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி அதன் மூலமாக வெற்றி பெற இயலவில்லை.
ம் ம்
நீங்க இங்க பிரதமர் சொன்னாரு ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது, not for hundred.
ம்.
சோ அவங்க இதை தான் பண்ணி முடிச்சிருக்காங்க.
ம்.